டார்லிங், நீ சாப்பிடல?
நீ சாப்பிடு முதல்ல. டார்லிங், இந்தா லெக் பீஸ் சாப்பிடு.
ம் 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 சூப்பர். ம்
டார்லிங், லெக் பீஸ் எடுத்து சாப்பிடு.
ம் டார்லிங், இந்த லெக் பீஸ் பார்த்த உடனே உனக்கு என்ன ஞாபகம் வருது?
ம், எதுவும் வரலையே டார்லிங்.
அடப்பாவி, இங்கே வா.
டே டார்லிங், நீ இன்னும் எதையும் மறக்கவே இல்லை. பயங்கரமான ஆள்ரா நீ. டார்லிங், ஃபுட் எப்படி?
கலக்கல் டார்லிங்.
மேடம் மேடம் மேடம்,
என்ன சிவராமன், ஏன் இப்படி ஓடி வரீங்க?
என் பையனுக்கு அடுத்த வாரம் கல்யாணம் வச்சிருந்தேன் மேடம்.
ஆமா,
அவன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான் மேடம்.
என்ன சொல்றீங்க? உங்க பையன் சந்தோஷா? ஏன், நீங்க ஏதாவது திட்டுனீங்களா?
நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலை மேடம். சந்தோஷன் பேரை வச்சு அவனை சந்தோஷமா வளர்த்ததும் இல்லாம கண்ணுக்கு அழகா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் ஃபிக்ஸ் பண்ண மேடம். ஆனா அவன் எவனோ ஒருத்தனை இழுத்துட்டு ஓடி போயிட்டான் மேடம்.
என்னது ஒருத்தனா? பதட்டத்துல மாத்தி சொல்லாதீங்க.
மாத்திலாம் சொல்லலமா, அதான் உண்மை. அந்த வீணா போனவன் எவனோ ஒரு பையனை லவ் பண்ணி அவன் கூட தான் ஓடி போயிருக்கான்.
போனவன் சும்மா போகாம விடைகுடி சாமி விட்டு போகிறேன்னு சினிமா பாட்டை அப்படியே ஸ்டேட்டஸ்ல போட்டு ஓடி போயிட்டான்.
உங்க பையன் ஒரு பையனை லவ் பண்ணானா?
ஆமாப்பா.
Wow, what a interesting. Note பண்ணிக்கிறேன்.
டேய் சும்மா இருடா. ஏங்க இந்த கன்றாவியான கதையை இங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? உங்க பையன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அவனை பிரிச்சு கூட்டிட்டு வாங்க.
எனக்கு என்னமோ மேனேஜர் பையன் மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் கூட அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் போல.
அட பாவி, இவனை நான் என்னமோ நினைச்சேனேடா, இப்படி போய் சிக்கிருக்கானேடா. அதுவும் இந்த நூடுல்ஸ் மண்டையன் கூட.
மேடம், எனக்கு ஒரு வாரம் லீவ் மட்டும் கொடுங்க மேடம். நானே இந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு ஆஃபீஸுக்கு வந்துடுறேன் மேடம்.
சரி போங்க, ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி மேடம், நான் வரேன் மேடம்.
ம்.